கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே. தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதானே வேலவன். அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய்மாமன், மாமனுக்கு பிள்ளையில்லை மருமகன்தான் திருமகன். கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே. அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உங்கள் அனைவரையும் இந்த பதிவின் மூலமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சினே சொல்லலாங்க. அதுவும் நாளை வரக்கூடிய ஆடி கிருத்திகை இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா அழகாக இந்த மதிய வேளைக்கு மேலே ஆடி கிருத்திகை, அதாவது இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரனால தான் நம்ம ஆடி கிருத்திகைன்னு சொல்லி முருகப்பெருமானை நினைத்து விரதமிருந்து வழிபாடெல்லாம் செய்யக்கூடிய ஒரு பொன்னான நாள்னு சொல்லலாம். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கும் அனைத்து விதமான நலன்களை பெறுவதற்கும் பார்த்தீங்கன்னா உரிய நாள் அப்படின்னா அது ஆடி கிருத்திகையே சொல்லுவாங்க. இந்த நாளில் உண்மையான பக்தியோட முருகப்பெருமான வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா முருகப்பெருமானின் அருளால் சகல விதமான நலன்களும் கிடைக்கும் அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு ஆணித்தரமான நம்பிக்கையாக இருக்குது. முருகர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அளவில்லாத செல்வத்தை வழங்கக்கூடியவர். அளவில்லாத செல்வம் அப்படின்னா வெறும் பணமும் பேரும் புகழும் மட்டும் கிடையாதுங்க. நல்ல ஒரு மன ஆரோக்கியம், தைரியம், உடல் நலம் பேணி காக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வளங்களில், நலன்களில், செல்வத்தில் அடங்கும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நமக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா அது முருகப்பெருமான சொல்லலாம். இந்த பதிவின் ஆரம்பத்தில் சொன்ன பாடல் வரிக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா முருகனை வணங்கினோம் அப்படின்னா அனைத்து தெய்வங்களையுமே வணங்கிய பலன் நமக்கு கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த வருஷம் இந்த கிருத்திகை வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி மதிய வேளையில் ஆரம்பித்து முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த ரெண்டு நாளில் உங்களுக்கு எது உகந்த நாள்னு பார்த்து நீங்கள் தாராளமாக விரதம் இருந்து கடைபிடிக்கலாம். எந்த நாளை நீங்கள் ஆடி கிருத்திகை நாளை கணக்கில் எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன குழப்பம் இருக்கும், அது நாளைக்கா செவ்வாய்க்கிழமையா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு சின்ன ஒரு விளக்கம் மாதிரி கூட கொடுக்கலாம். என்னென்னா எந்த நாளும் சரி உங்களுக்கு உகந்த நாளாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கிருத்திகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை மதிய வேளையிலேயே ஆரம்பிக்குது. உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை மாலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. முருகப்பெருமானுக்குரிய முக்கிய விசேஷம் மற்ற விரத நாள்களில் ஆடி கிருத்திகையும் ஒன்று. ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை நட்சத்திரம் வரும் இல்லையா? அதாவது உங்களுக்கு வந்து இந்த ஆடியில் வரக்கூடியது ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்கிறதுனால இந்த ஆடி கிருத்திகையை வந்து நம்ம மனதார முருகனை நினைத்து பிரார்த்தனை பண்ணலாம். இந்த வழிபாடு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முதல்ல அழகாக நம்ம வீட்டில் ஒரு நல்ல ஒரு கிழக்கு திசை நோக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இடம் தேர்ந்தெடுத்துட்டு அங்கே முருகருக்குன்னு சொல்லி அலங்காரம், அபிஷேகம், ஆராதனை எல்லாமே செய்யறதுக்கு தயார் பண்ணிக்கோங்க.
முருகரை நினைத்து விரதம் இருக்க ஆரம்பிக்கணும். காலையிலேருந்து விரதம் இருந்து மாலை வரைக்கும் நம்ம சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப விசேஷம். முருகருக்குன்னு சொல்லி அழகாக ஒரு ஆறு அகல் விளக்கு ஷக்கோண கோலத்தில் பார்த்தீங்கன்னா அமர வைத்து நம்ம ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஓம் தீபம் வச்சுருந்தாலும் தாராளமாக நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். எல்லாமே முருகருக்கு உகந்த ஒரு தீபமாக இருக்கிறதுனால எது கிடைத்தாலும் சரி நீங்கள் எடுத்து வைத்து வழிபாடு செய்யலாம். சாதாரண மண் அகல் விளக்கு கிடைத்தாலும் எடுத்து வைத்து வழிபாடு செய்யலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விக்கிரகங்களும் வந்து ரொம்ப ஒரு தெய்வ கடாட்சமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நிறைய கேட்டிருக்கீங்க. அதாவது எந்த ஒரு தெய்வத்தை மனசில் நம்ம நினைச்சாலும் சரி அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விக்கிரகங்களை நமக்கு தெரிவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ மனசை தூய்மையாக வச்சுட்டு எந்த ஒரு வழிபாடும் செய்ய ஆரம்பிங்க. இப்போ இந்த பதிவில் பார்த்துட்டு இருக்க இந்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களை மட்டுமாவது கடைபிடித்து வரக்கூடிய ஆடி கிருத்திகை அதுவும் வழிபாடு பண்ணுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முருகருடைய விக்கிரகம் வந்து வீட்டில் வைத்து வழிபாடு பண்ணலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக முருகர் வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அவரை படமாகவோ விக்கிரகமாகவோ வைத்து தாராளமாக வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப நல்லது. வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். நீங்கள் உங்கள் வீட்டில் முருகர் விக்கிரகம்லாம் இல்லை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். முருகருடைய விக்கிரகம் வாங்கி வைத்து வழிபாடு பண்ண தவறாதீர்கள். ரொம்ப அற்புதமாக கலை நேர்த்தியாக இருக்கக்கூடிய முக அமைப்பு கொண்ட முருகருடைய விக்கிரகம் வாங்கி வைத்து வீட்டில் வழிபாடு செய்கிறது மூலமாக பல வகையான மாற்றங்கள் தென்படும்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு முருகர் விக்கிரகம் வாங்கணும்னு நினைத்தாலோ இல்லை வேணும் வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாலோ முருகருடைய விக்கிரகம், ஓம் விளக்கு, வேல் இப்படி பல வகையான பூஜை சாமான்கள் பார்த்தீங்கன்னா lakshanam Storeல கிடைக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி WhatsAppக்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் வாங்கி வீட்டில் வைத்து அழகாக வழிபாடு செய்ய ஆரம்பிங்க. மாற்றங்கள் நிச்சயமாகவே தென்படும். நான் எப்போவுமே வந்து எனக்கு வந்து என்னுடைய அந்த நட்சத்திரமே வந்து கிருத்திகை நட்சத்திரம் தான் அப்படின்றதுனால ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய கிருத்திகையில் முருகரை விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கத்தை ஆரம்ப காலத்திலேருந்தே குழந்தையாக பிறந்ததுலேருந்தே எங்கள் அம்மா எனக்கு வந்து சொல்லி கொடுத்ததுனால இன்னைக்கு வரைக்கும் அந்த முருக வழிபாடை தவற விடாமல் நான் அழகாக பண்ணிகிட்ருக்கேன். நல்ல வளங்களும் வாழ்க்கையில் மாற்றங்களும் தென்படணும் அப்படின்னா வேல் வழிபாடும் பார்த்தீங்கன்னா வெற்றியை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ வேல் வழிபாடு செய்கிறதுக்கும் தவறாதீங்க. நாளைக்கு உங்கள் வீட்டில் முருகருடைய படமோ வேலோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகர் விக்கிரகத்துக்கோ அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி பூஜை பண்ண ஆரம்பிங்க. ஒரு பித்தளை தட்டில் பார்த்தீங்கன்னா பச்சரிசி நிரப்பிட்டு அதுக்கு மேலே முருகரை அமர வச்சுட்டு ஓம் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. இல்லை வெத்தலை தீபம் ஏற்றக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க தாராளமாக வெற்றிலை தீபமும் ஏற்றி வைத்து வெற்றியை காண்பதற்கு ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இந்த தீபம் வந்து எல்லாருக்குமே கை கொடுக்குது. அது மட்டும் கிடையாது, சொந்த வீடு, வேலை வாய்ப்புன்னு சொல்லி எல்லாவற்றிற்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு தூண்டுகோலாகவே இருக்குன்னு சொல்லலாம் இந்த வெற்றிலை தீபம். நிறைய பேர் ஏற்றி வைத்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த விதத்தில் தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். சரவண பவன்ற ஸ்டார் கோலம் போட்டு அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆறு அகல் விளக்கு வைத்து நம்ம ஏற்றக்கூடிய தீபத்திற்கும் அவ்வளோ மகிமை இருக்குது. அதுவும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அந்த தீபத்திற்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ ஒன்று வெத்தலை தீபம் இல்லைன்னா ஆறு அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய தவறாதீங்க. முருக வழிபாட்டில் ரொம்ப முக்கியமானது.
முருகருக்கு உகந்த மந்திரங்கள், ஸ்லோகங்கள் சொல்லி நாளை பார்த்தீங்கன்னா முழுசாக நம்ம விரதம் இருக்கிறது நல்லது. மாலை வேளையில நேரம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக முருகருடைய ஆலயங்களுக்கு சென்று வாருங்க. நாளைக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும் ஆலயங்களில். அதனால் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது முருகருடைய ஆலயங்களுக்கு சென்று அவரை தரிசனம் செய்ய தவறாதீங்க. ஆடி கிருத்திகை அதுவுமா முருகருடைய வழிபாடு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பலன்களை கொடுக்கும். நான் சொன்ன மாதிரி மறந்துடாமல் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அவருக்கு அலங்காரத்திற்கும் அபிஷேகத்திற்கும் தேவையான பொருள்களையும் வாங்கி கொடுத்து அதன் மூலமாக கூட பல வகையான மாற்றங்களை நீங்கள் தாராளமாக பார்க்க முடியும். இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் சரியாகணும்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களை எத்தனை பேருக்கு முருகரை பிடிக்கும்? முருகரை பிடிச்சிச்சு அப்படின்னு மறந்துடாமல் இந்த பதிவு ஒரு கமெண்ட்ஸ் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் வந்து எனக்கு ரொம்ப முருகரை பிடிக்கும், அவரை பற்றி நான் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் ரெண்டு மூணு வரிகளை எழுதி பாருங்கள். முருகரை நினைத்து நீங்கள் அவர்கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறந்துடாமல் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. நானும் என்னுடைய வேண்டுதலை கண்டிப்பாக நிச்சயமாக கமெண்ட்ஸில் எழுதி வைக்கிறேன். அத்தனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே நடக்கும். ஸோ நான் நல்லா இருக்கேன், எனக்கு நல்லது நடக்கணும் முருகா, எனக்கு வேலை கிடைக்கணும், திருமண பாக்கியம் கை கூடணும், குழந்தை கிடைக்கணும் முருகா அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக முருகர் உங்களுக்காக அருள் புரிய காத்திருக்காருன்னே சொல்லலாம். இந்த பதிவு முற்றிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஒரு தெளிவோடு உங்களுக்கு ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். முருகரை மனதார வந்து நாளை வரக்கூடிய ஆடி கிருத்திகை அதுவும் வழிபாடு செய்ய தவறாமல் வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிப்போம். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன். உங்களுக்கு தெரிந்த உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சொல்லி எல்லாருக்கும் இந்த பதிவை மறந்துடாமல் பகிர்ந்துக்க நீங்கள் கண்டிப்பாக ஆரம்பிச்சிருங்க. நன்றி.